Polikkarai அணியினர் உள்ள வந்துட்டார்கள்.
100 ரூபா வாங்கி பாப்பா. அடே ஒரு சேர போட்டு இருக்காரு.
Polikkarai.
ஏழு அருளே பழுத்துற. ஏய் பழுத்துற பழுத்துற. ஏய் பழுத்துற. நல்லா ஏய் நல்லா எடுப்போம்.
ஜூம் பண்ணலாம். அங்க தள்ளி
நம்ம ரைடு போடுறோம்.
வாழ்த்துற.
ஸ்பீடா ஓடணும். புண்டாமான 48. வாடு வாடு குறைச்சிரும். ஸ்பீடா வாடு. இன்னும் என்னல இந்திய திங்க கூட இல்ல லூசு குய்மன வச்சுட்டு நான் கீழே வச்சுட்டு நான் கரையை தான் துப்பிட்டு வேற துணி மாத்தணும்.
அடுத்த ஆட்டம் பட்டங்காடு எஸ்என் பள்ளிவாசல். பட்டங்காடு எஸ்என் பள்ளிவாசல் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும்.
டீ கடையில வாங்கிடலாம்.
மேடை அருகே வந்து எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். பட்டங்காடு எஸ்என் பள்ளிவாசல். பட்டங்காடு அணியினரும் எஸ்என் பள்ளிவாசல் அணியினரும் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும்.
தரமா இருக்கும்.
பட்டங்காடு எஸ்என் பள்ளிவாசல்.
இதே இல்ல. அவ்வளோ நீ ஏன் நான் கமிட்டி.
பிடிச்ச விட்டுருங்க. ஒரு வெற்றி புள்ளி KUP. பட்டங்காடு எஸ்என் பள்ளிவாசல் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். பட்டங்காடு எஸ்என் பள்ளிவாசல். பட்டங்காடு எஸ்என் பள்ளிவாசல் அணியினர் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும்.
ரைடர் சேஃப்
ஈச் ஒன் பாயிண்ட். ஒரு வெற்றி புள்ளி KUP Uppuranni, ஒரு வெற்றி புள்ளி Polikkarai. Raider safe.
Raider safe உள்ள போய் சொல்ல.
பட்டங்காடு எஸ்என் பள்ளிவாசல் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும்.
என்னல நம்ம ஊர் லேண்டு முடிச்சிட்டான்லே
பட்டங்காடு எஸ்என் பள்ளிவாசல் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும்.
தோத்துட்டான்லே கிறுக்கன்லே சவத்த அதை விடு.
ஒரு வெற்றி புள்ளி KUP brothers.
நான் அடுத்து விளையாடுறேன். சரி.
பட்டங்காடு எஸ்என் பள்ளிவாசல் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும்.
என்ன கொஞ்சம் தள்ளி விட்டுங்களேன். என்ன
என்ன ஏஜே அண்ணே கொஞ்சம் லைட்டாக வீடியோ அவன் வந்து ஸ்டோரி போடணும்னு ஆசைப்பட்டான்.
என்ன
டைனோசம் மடம் முடி கணக்கில் ஒட்டியிருக்கான். காயினிட்டு தொடல.
பால்துரா லூப்படி. நம்மள மட்டும் கத்தலான்னு போறேன்.
பட்டங்காடு எஸ்என் பள்ளிவாசல் அணியினர் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். அடுத்த ஆட்டம் முடிஞ்சிடும்.
ஆர்ச்சனைக்கே உங்க அண்ணனா?
உங்க அண்ணனாவே நான் மொத்தம் மூணு ஜூஸா
அப்படியா? அவசரம்.
பழுத்துற ஒண்ணும் பண்ண முடியாது.
சிறப்பான ஆட்டம் பால்துறை. ஒரு வெற்றி புள்ளி KUP.
பழுத்துற வெள்ளி குடம்.
Third raid Polikkarai, third raid
ஒரு குத்துமணி, ஒரு குத்துமணி.
Polikkarai, third raid.
செத்து துளு துளுதான்.
வாங்கி ஒண்ணு வச்சானோ என் டேஸ்.
ஒரு வெற்றி புள்ளி KUP. சிறப்பான பிடி விஷ்ணு.
பால்துற அவசரப்படாத, அவசரப்படாத.
பட்டங்காடு எஸ்என் பள்ளிவாசல் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். பட்டங்காடு எஸ்என் பள்ளிவாசல், பட்டங்காடு எஸ்என் பள்ளிவாசல்.
ஏதோ பரவாயில்லாம இப்ப ஓடிட்டு இருக்கேன்.
Pattangadu SN Pallivasal, Pattangadu SN Pallivasal, Devanayagapuri Pathamadai, Dohnavur Karisal, சேட் ஸ்போர்ட்ஸ் கிளப் சீதபற்பநல்லூர் ராமநாடு, கீழ B Kulankudiyiruppu.
அதே மாதிரி இப்ப பண்ணலாம்.
Time out KUP.
Kilo போய் கிலோ பி.
பிடிச்சு மேல நிப்பாட்டிரு, கீழே போடாத. பிடிச்சாலும் நிப்பாட்டிரு, கீழே போடாத. பட்டங்காடு எஸ்என் பள்ளிவாசல், தேவநாயகபுரி பத்தமடை,
கிலோ பிராணி பி. அது தசனோடே.
தோனாவூர் கரிசல்,
சின்ன மீனை விட அடிச்சோம்னா.
ஜே ஸ்போர்ட்ஸ் கிளப் சீதபற்பநல்லூர் ராமநாடு, கீழ B Pulavan Kudiyiruppu. பிடிச்சோன்னா விட்டுரு, கீழே போட்டுறாத.
ஏ, அந்த வீட்டு கேரள கொஞ்சம் நாள் வாங்கி கொடு.
ஏன்ட்டு இல்லல.
அந்த டீ கடையில கொஞ்சம் வாங்கி கொடு.
யார் தின்னாத?
பட்டங்காடு எஸ்என் பள்ளிவாசல் தயாராக இருக்கவும்.
தின்னு 100 ஜீனி தின்றுக்கால.
ஒரு வெற்றி புள்ளி பொலிக்கரை. KUP 10 வெற்றி புள்ளிகளையும் பொலிக்கரை அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
அப்படி பண்ணிடல உன.
KUP 10, Polikkarai 2.
வித்தியாசம் அப்படி பண்ண வேலை நல்லா இருந்தா அடி கூட கொஞ்சம் பவர் அடி.
10-2.
சும்மா எப்படி தெரியுமாங்க? சின்ன வேலை சொல்லுதேன் அடிக்கலாம் நல்ல அடிதான்.
Pattangadu SN Pallivasal தயாராக இருக்கவும்.
கொஞ்சம் நின்று வர அவன் பேக் அடிக்க முடியல.
பட்டங்காடு எஸ்என் பள்ளிவாசல் ஒரு வெற்றி புள்ளி KUP.
ஸ்பீடா வந்து அடிச்சு தள்ளி விட. ரொம்ப லாங்கு போய் நிற்காத அடிக்கணும். நாலு பேர் டிஃபென்ஸை கிட்ட வை கொஞ்சம். அந்த அடி டேஷுக்கெல்லாம் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட வை.
Pattangadu SN Pallivasal தயாராக இருக்கவும்.
அடிக்க நல்லா தான் அடிக்கா நீ. கொஞ்சம் நல்லா அடி, அவ்வளோதான். பவரா விட்டு வெளியே தள்ளி. அதான் அடி நல்லா அடிக்கா.
சிறப்பான ஆட்டம் சதீஷ்.
ஆ கேட்கல.
ஒரு வெற்றி புள்ளி KUP.
நான் தான் என்ன போட்டுட்டு இருக்கோம்ல, நம்ம தான்.
பாயிண்ட் போட்டியா?
எத்தனை யாருக்கு?
நெட்டு கேமரா
ஒரு வெற்றி புள்ளி KUP.
பாயிண்டா?
சிறப்பான ஆட்டம் வாழ்த்துக்கள்.
கேமரா இல்ல, நெட்டுல
பட்டங்காடு SN Pallivasal தயாராக இருக்கவும்.
net தான் மேட்ரு. ஆமா, நெட் இல்லாம எப்படி குவாலிட்டியா போகும்?
ஆட்டம் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது.
என்கிட்ட கேட்டா ஏன் நெட்டாவது தந்திருப்பேன். நீ ஏன் சொல்ல மாட்டோம்?
சிறப்பான புடி.
நீ ஏன் சொல்ல மாட்டோம்?
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி KUP.
சத்தியமா என்கிட்ட ஸ்பீடா என்ன சிம்மு?
Side change, side change.
அதே கோயில் தான் நானும். என் ஊருக்கு இங்க புதுசா எனக்கு தனியா சிம்மு, தனியா டவர்.
இடைவெளியின் போது KUP அணியினர் 14 வெற்றி புள்ளிகளையும் Polikkarai அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
இப்படி இருக்குல்ல பேச தோணுது.
நமக்கு எப்போ மேட்ச் ஆகும்ல?
14-2,
சின்ன உதயம், சின்ன உதயம்.
ஆ
14-2. ஆட்டம் தொடங்குகிறது. 14-2.
அண்ணன் நின்ன இடத்துல இருக்காங்களே, அதான் வேறல. ஏன்னா ரீச் ஆக மாட்டேதான், ரீச் ஆக
ஆமா, ஏத்த இருக்கும் அதான்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி KUP.
மாட்டேதான். நல்லா ஏத்துறக்க மாட்டான்.
இல்ல இல்ல,
அடிக்க மாட்டேதான், ஆனா ஏத்துறக்க மாட்டான். காணதுக்கு அடிக்க நல்லா ஒரு சான்ஸ்.
அண்ணா லூப் அடிப்பா இருக்கும். சூப்பிட்டாங்க அண்ணா.
சூப்பர் டேக்கிள். 2 வெற்றி புள்ளி
பாடு. இதே
பொறுக்கன்
Polikkarai.
இதே ஸ்டோரி பண்ணல, இதே ஸ்டோரி போடு.
சூப்பர் டேக்கிள்.
ஆனா அந்த வீடியோ கட் பண்ணி எனக்கு அனுப்பி விட்டுறது சரியா? காயப்பட்ட சிங்கத்தை அவ்வளவுதான், மறிச்சுதான்.
ஒரு வெற்றி புள்ளி KUP. வெளியே போன பிறகு போகும்.
இதே ஸ்டோரி போட, இது ஸ்டோரி போட மாதிரி இருக்கு. தூக்கிட்டு போறியல? ஆ தூக்கிட்டு போங்க.
KUP அணியினர் 16 வெற்றி புள்ளிகளையும் Polikkarai அணியினர் 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
16-4. Time out KUP, time out, time out KUP. 16-4. Player change. 7 வெளியே 3 உள்ள. 16-4. KUP 16, Polikkarai 4. கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம்.
பாத்தியா மேட்ச் நல்லா விறுவிறுப்பா போனோடனே நேரமான தெரிய முடியும் தெரியல.
பட்டங்காடு SN பள்ளிவாசல் தயாராக இருக்கும்.
இதுதான்
Self out. Pattangadu SN Pallivasal தயாராக இருக்கும். பட்டங்காடு SN பள்ளிவாசல். சிறப்பான ஆட்டம் முத்து.
4 பாயிண்ட்.
4 வெற்றி புள்ளிகள் KUP.
நான்
KUP 4 போட்டோம்ல.
பட்டங்காடு SN பள்ளிவாசல் தயாராக இருக்கவும். பட்டங்காடு SN பள்ளிவாசல். ஆட்டம் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது. பட்டங்காடு SN பள்ளிவாசல். கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம். வெளியே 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 என்னங்க உள்ள வர. சுரேஷ் அவர் பிடிச்சே இல்ல, உள்ள விடாத.
யூடியூப்ல தான் பார்க்க முடியும்.
சுரேஷ் அவர் பிடிச்சு.
அது எத்தனை நேரம் பார்க்க முடியும்? பார்க்க முடியுமா?
சிறப்பான ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பொலிக்கரை. சிறப்பான ஆட்டம். சிறப்பான ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பொலிக்கரை. கடைசி 1 நிமிட ஆட்டம். கடைசி 1 நிமிட ஆட்டம்.
அவன் மட்டும் செயின் போட்டு லாக் பண்ண முடியல. அதிகம் இப்போ அவனே போட்டுலாம் லாக்.
பட்டங்காடு SN பள்ளிவாசல் உள்ள வரும். 7:20. 7:20. பட்டங்காடு SN பள்ளிவாசல் உள்ள வந்துடலாம். பட்டங்காடு SN பள்ளிவாசல் உள்ள வந்துடலாம்.
அம்மானி போனது
பட்டங்காடு SN பள்ளிவாசல். பட்டங்காடு SN பள்ளிவாசல் உள்ள வந்துடலாம்.
3 பாயிண்ட்.
ஆட்டம் முடிவந்து விட்டது. KUP அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றிக்கு முனைந்த பொலிக்கரை அணியின் கேப்டன் ஆடுகளம் அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பட்டங்காடு SN பள்ளிவாசல்.